ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுக்குள்ள Bigg Boss சீசன் 9 நிகழ்ச்சியோட அக்டோபர் 21 இன்னைக்கான இரவு நேர இறுதி ஓட்டு முடிவை தான் நம்ம டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 போட்டியாளர்கள் நாமினேஷன் ஆயிருக்காங்க. இந்த 8 போட்டியாளர்களில் உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார், நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதன்படி கடைசி இடமான 8வது இடத்துல ஆதிரை இருக்கிறாங்க. இவங்க 9670 ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 7வது இடத்துல அரோரா இருக்கிறாங்க. இவங்க 10,080 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 6வது இடத்துல ரம்யா இருக்கிறாங்க. இவங்க 11,849 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 5வது இடத்துல துஷார் இருக்கிறாங்க. இவங்க 17,298 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 4வது இடத்துல கலை இருக்கிறாங்க. இவங்க 18,307 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 3வது இடத்துல சுபிக்ஷா இருக்காங்க. இவங்க 20,394 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 2வது இடத்துல பிரவீன் இருக்கிறாங்க. இவங்க 21,570 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து முதல் இடத்துல வியானா இருக்கிறாங்க. இவங்க 40,943 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. அதாவது இன்னைக்கான இரவு நேர ஓட்டு முடிவுப்படி முதல் இடத்துல வியானா, இரண்டாவது இடத்துல பிரவீன், மூன்றாவது இடத்துல சுபிக்ஷா, ஸோ கடைசி இடத்துல ஆதிரை இருக்கிறாங்க. இந்த ஓட்டு முடிவில் அடுத்தடுத்து நிறைய மாற்றங்கள் ஏற்படலாம். ஸோ அதையெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.